என்னங்க இது, நிக்கில் ஜெயிச்சதை பத்தி பயங்கரமா பேசியிருப்பார் போல மிஸ்கின். என்ன சொல்லியிருப்பாருன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Super Singer அப்படின்றது செம்மையா பரவலா போயிட்டு இருக்கு. அதனுடைய ஃபினாலே வந்துருச்சு. நிக்கில் தான் ஜெயிச்சிருப்பாரு. நிக்கில் பாத்தீங்கன்னா ஸ்டைலிஷா பாடக்கூடிய ஒரு நபர். அந்த பையன் தகுதியானவன், திறமையானவன், அவனுக்கான வாய்ப்பு அப்படின்றத சரிவர பயன்படுத்திட்டான். அந்த பையனோட திறமைக்கு கிடைச்ச பாராட்டுகள் தான் இது எல்லாமே. அவன் நிறைய ரியாலிட்டி ஷோஸ்ல எல்லாம் கலந்துக்கிட்டான். அதே மாதிரிதான் இப்ப சரண்ராஜ் எடுத்துக்கிட்டா ஒரு எளிமையான பின்னணியில இருந்து வந்த பையன், கஷ்டப்படுற பையன், நல்லா பாடக்கூடிய திறமை இருக்க ஆளு. அவனுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட்டை தான் அவன் ப்ராப்பரா எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருக்கான். கிடைச்ச வாய்ப்பை சரிவர பயன்படுத்தினாலதான் அவனோட பேரு அப்படின்றது அதிகமா வெளியில பேசப்படுது. அண்ட் அவனோட டேலண்ட்டுக்கு அவன் தான் காரணம். அவனுடைய தகுதியை அவனே உருவாக்கிக்கிட்டான், நல்ல பையன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நிக்கில பத்தி பேசியிருப்பாங்க. அது உண்மைதான். அதே மாதிரிதான் சரண்ராஜை பத்தியும். சரண்ராஜ்ன்றவரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல்ல இருந்தாலுமே தனக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பழைய பாடல்கள் அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கிராமத்து கதாநாயகனாகவே நம்ம மண்குள்ள வந்து பயங்கரமா நம்ம மனசுக்குள்ளேயே இருக்காப்புலன்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு அவரோட பாடக்கூடிய ஸ்கில்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கும். ஆனா சிம்பிளான பையன் தான். ஈஸியா அவரை கலாச்சாரம் மாதிரி இருக்கலாம், எளிதில் அணுகக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. நிக்கிலோட திறமையை தாண்டி சரண்ராஜோட டேலண்ட் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ஈஸியா லீனியன்டா எடுத்துட்டு போகலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பையன் முன்னேறி வர்றதுன்றது பெரிய விஷயம்ன்ற மாதிரி என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன சூழ்நிலை இருந்தாலுமே அவர் பாடணுன்றதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்திருப்பாரு. பார்க்க சிம்பிளா இருக்க பசங்களை பழம் அப்படின்ட்டு கலாச்சிட்டு போயிருவாங்க. பட் இந்த பையன் வந்து திறமை இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு, மத்தவங்க கலாச்சாரம் ஏத்துக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. அதன் மூலமா தான் அவர் வெளியில தெரியுறாரு. சோ இன்னும் சரண்ராஜ் பெரிய பெரிய மேடைகளை அடைவாரு, வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றிகளை அடைவாருன்னு சொல்லிட்டு நிக்கில பத்தி பாராட்டினது மட்டும் இல்லாம சரண்ராஜை பத்தி சொல்லியிருக்காரு மிஷ்கின் அவர்கள். அவர் சொன்ன விஷயம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. சில பல கமெண்ட்டுகள் சில யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வரும் பொழுது முதல்ல மிஸ்கின் அவர்களை இந்த இடத்த விட்டு தூக்கணும், அவருக்கு வேற வேலையே இல்ல, மத்தவங்க எல்லாரையும் டாமினேட் பண்றாரு, எல்லா ரூல்ஸையும் வந்துட்டு தேவையில்லாம ஸ்பாயில் பண்ணி உடச்சுக்கிட்டே இருக்காரு, அண்ட் மரியாதை கொடுக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் இருந்தா இனிமே நான் பார்க்க மாட்டேன்னு சிலர் சொல்றாங்க. மிஸ்கின் சார் ஒரு வைபு, செம்ம ஜாலி ஃபன் டைப் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.